நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, புஷ்பா 2 திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். புஷ்பான்னா நேஷ்னல் நினச்சிங்க, இன்டர்நேஷ்னல் அப்படின்னு சொல்கிற மாதிரி தாங்க அந்த திரைப்படத்துக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா வசூல் சாதனை வந்து குவிச்சிருக்காங்க. அமெரிக்காவில் மட்டுமே வந்து தற்போதைக்கு வரைக்கும் வந்து 80 கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சுக்கிறதா வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. மொத்தமாக வந்து 800 கோடிக்கு மேலே வந்து தற்போதைக்கு இந்த படம் வந்து 6 நாட்களில் வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருக்குன்னு தாங்க நம்ம சொல்லியாகணும். கிட்டத்தட்ட வந்து ஒரு வாரத்தில் வந்து 1000 கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க படக்குழு வந்து. முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து 176 கோடி ரூபாயும், செகண்ட் டே வந்து 140 கோடி ரூபாயும், தேர்ட் டே வந்து 110 கோடி ரூபாயும், ஃபோர்த் டே வந்து 130 கோடி ரூபாயும் பெற்றிருக்கதா வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அதனைத் தொடர்ந்து தற்போதைக்கு 800 கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருக்கிறது வந்து படக்குழு வந்து தற்போதைக்கு அவங்களோட இது மூலமே வந்து அறிவிச்சிருக்காங்க. புஷ்பா 1 ரெண்டாவது பாகம் வந்து 2 பாகம் வந்து வெளியாகிருந்து, ஒன்றாம் பாகம் வந்து 2021ஆம் ஆண்டு சுகுமாரனுடைய இயக்கத்தில் வந்து வெளியாகி 200 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து 400 கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அதனைத் தொடர்ந்து புஷ்பா 2 திரைப்படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்பும் அதிக வரவேற்பும் வந்து கிடைக்கப்பட்டிருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் வந்து 500 கோடி பட்ஜெட்டில் உருவாயிருக்குதுங்க. அதில் 300 கோடி பட்ஜெட் 300 கோடி ரூபாய் வந்து அல்லு அர்ஜுனுக்கு வந்து சம்பளமாகவும், 8 கோடி ரூபாய் வந்து ஃபகத் பாசிலுக்கு சம்பளமாகவும், 10 கோடி ரூபாய் வந்து ராஷ்மிகா மந்தனாவுக்கு வந்து சம்பளமாகவும், ஸ்ரீலீலா ஒரு சாங்க்கு வந்து 2 கோடி ரூபாயும் பெற்றிருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. மொத்தமாக வந்து 500 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட புஷ்பா 2 திரைப்படம் வந்து தற்போதைக்கு 800 கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படம் வந்து பார்த்திங்கன்னா 3 மணி நேரம் 20 நிமிடம், கிட்டத்தட்ட 200 நிமிடங்கள் வந்து இந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்கதாக சொல்லியிருக்காங்க. சுகுமாரனுடைய அருமையான இயக்கத்தில் அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா, ஃபகத் ஃபாசிலுடைய அருமையான நடிப்பில் வெளியான திரைப்படம் தாங்க புஷ்பா 2 திரைப்படம். இந்த திரைப்படத்துக்கு வந்து முதுகெலும்பே பார்த்தீங்கன்னா தேவி ஸ்ரீ பிரசாத் டிஎஸ்பி இவங்களோட இசையமைப்பு வந்து அந்த லெவலுக்கு வந்து பேசப்பட்டு வருதுங்க. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் இந்த திரைப்படத்தை வந்து உற்பத்தி செஞ்சிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. பேன் இண்டியா திரைப்படமாக இந்த திரைப்படம் வந்து உலகம் முழுவதும் வந்து வெளியாயிருந்துன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். புஷ்பா ஒன்றாம் பாகத்திலிருந்து தொடங்கிதாங்க ஃபகத் பாசிலாக இருக்கட்டும், ராஷ்மிகா மந்தனா, அல்லு அர்ஜுன் இவங்களுக்கெல்லாம் வந்து அதிக டிமாண்டுகள் வந்து ஏறப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. புஷ்பா 2 ரெண்டாம் பாகத்துக்கு வந்து அதிக வரவேற்புகள் வந்து கிடைக்குதா இல்லையங்க. ஆனால் ஒன்றாம் பாகத்துக்கு கிடைச்ச வரவேற்புகள் வந்து பெரித லெவலுக்கு வந்து கிடைக்கல தாங்க நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புஷ்பா 2 திரைப்படம் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் வந்து நல்ல ரீதியில் வந்து எடுக்கப்பட்டிருக்காங்க. செகண்ட் ஹாஃப் வந்து அந்த திரைப்படம் வந்து லேக் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து விமர்சனத்தை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. தெலுங்கு, கன்னட ரீதியில் வந்து புஷ்பா 2 திரைப்படத்துக்கு வந்து அதிக ஆதரவு வந்து கிடைக்குதுங்க. ஆனால் தமிழ், கேரளா ரீதியில் வந்து அந்த திரைப்படத்துக்கு வந்து பெரிய ஆதரவுகள் வந்து கிடைக்கலன்னாங்க நம்ம சொல்லி ஆகணும். மொத்தத்தில் வந்து புஷ்பா 2 திரைப்படம் வந்து எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கலைவான விமர்சனங்களை வந்து பெற்றாலுமே அந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம பார்க்கலாங்க. இந்த திரைப்படத்தை வந்து புஷ்பா 2 திரைப்படத்தை வந்து பார்த்தவங்க வந்து கமெண்டில் திரைப்படத்தில் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் வந்து தெரிவிச்சுக்கோங்க. என்னை பொறுத்தவரை புஷ்பா 2 திரைப்படத்துக்கு வந்து ஒரு நல்ல வரவேற்பு வந்து மக்கள் ரீதியில் கிடைக்குன்னு எல்லாருமே வந்து நம்புகிற மாதிரி நம்ம நம்புகிறோங்க.